தமிழ் மக்களே வணக்கம். பங்களாதேஷில் நடக்கும் கலவரங்களை பார்க்கும்போது அமைதி மார்க்கத்தினர் இருக்கும் இடங்களிலெல்லாம் ஹமாஸுகளும் இருப்பார்கள் போல் தெரிகிறதே. இந்த கலவரங்களை பார்க்கும்போது தீவிரவாதிகளுக்கு தீனி போடும் வெளிநாட்டு நிறுவனங்கள் யார் என்று கிட்னி உள்ளவனுக்கு நன்றாகவே தெரியும். இஸ்லாமிய நாடுகளில் தேசபக்திக்கோ தேசிய கொடிக்கோ தேசிய தலைவனுக்கோ நாட்டுக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கோ மரியாதை மதிப்பு இல்லை என்பதை நாம் ஏற்கனவே தெரிந்து கொண்டோம். தேசிய கீதத்துக்கு கூட எழுந்து நிற்க மாட்டான். தேசப்பிதாவையும் பிக் பாக்கெட்டு திருடனையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கும் அவனது சமநீதி சமத்துவம் அங்கே தாண்டவம் ஆடும். ஒரு நாட்டில் கலவரம் நடக்கிறது என்றால், அதுவும் இந்தியாவின் நட்பு நாட்டில் நடக்கிறது என்றால், வெளிநாட்டு லியூட்டியன்ஸ்களின் லூட்டியும் தாராளமாக அங்கு இருக்கும். அதுவும் பிரதமர் ஒரு பெண் என்றால் பெண் அடிமைவாதிகளால் அதை சகித்து கொள்ள முடியாது. பாகிஸ்தான் அடக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுத்து போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளின் வாரிசுகளுக்கு அரசு வேலையில் 30% இடஒதுக்கீடு என்று ஹசீனா கூறியதுதான் தாமதம். மாணவர்களை வெளிநாட்டு ஹமாஸ் சக்திகள் தூண்டிவிட்டன. மாணவர்கள் போராட்டம் என்ற போர்வையில் பயங்கரவாதிகள் கையில் கிடைத்ததை சுருட்ட ஆரம்பித்தார்கள். காஞ்ச மாடு கம்புல பூந்தது. பெண் பிரதமர் இன்னமும் அங்கு இருந்திருந்தால் தன் உயிருக்கு ஆபத்து என்று இராணுவ ஹெலிகாப்டரில் ஏறி இந்தியாவில் உள்ள காசியாபாத்தில் நகரில் உள்ள ஹிண்டன் ஏர்பேஸுக்கு வந்து சேர்ந்து விட்டார். அங்கு அஜித் தோவலை சந்தித்து தன் நிலைமையை எடுத்து கூறினார். மோடிக்கும் தகவல் போய் அமைச்சரவையும் கூடி ஆலோசித்தது. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 6 மாசத்துக்கு முன்பிருந்தே இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்திற்கு திட்டமிடப்பட்டது. இதற்கு இராணுவ தளபதிகளும் உடந்தை. பங்களாதேஷின் ஆர்மி சீஃப் வாக்கர் உஸ் சமான் அரசாங்கத்தை இப்போது கையில் எடுத்துள்ளார். இதற்கிடையில் 300 பங்களாதேஷ் மக்கள் கலவரத்தில் இறந்தார்கள். அவங்களுக்கும் 30% இடஒதுக்கீடு பின்னால கொடுப்பாங்களா இருக்கும். அந்த 30% கோட்டாவை பங்களாதேஷின் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்த பிறகும் கூட கலவரத்தை அடக்க முடியவில்லை. இந்த இடத்தில் ஒரு இந்திரா காந்தி ஸ்டாலினை போல் ஹசீனா முடிவெடுத்திருக்க வேண்டும். அதாவது ஒரு சர்வாதிகாரி மாதிரி முடிவு எடுக்கணும். நான் நம்ம ஸ்டாலினை சொல்லவில்லை, உண்மையான சரித்திர நாயகன் ஸ்டாலினை சொன்னேன். அது போன்ற ஒரு சர்வாதிகாரியால் தான் இவர்களை அடக்க முடியும். பாகிஸ்தான் ஆதரவு கட்சியான பாகிஸ்தானின் பினாமியான அவாமி லீக் கட்சி கலவரம் ஓயாமல் பார்த்து கொண்டது.
பாகிஸ்தானுக்கும் அதற்கு போதை வஸ்துகளை கொடுத்து ஊதியது உதவியது. ட்ரோன்கள் மூலம் போதை வஸ்துகள் தாராளமாக வந்து சேர்ந்தன. பாகிஸ்தான் ஆதரவு கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும். அதற்கு பதில் பேசாம பங்களாதேச பாகிஸ்தானிடமே திரும்ப கொடுத்து விடலாமே, ரெண்டும் ஒண்ணுதான். பங்களாதேஷ் உருவாக காரணமான முஜிபுர் ரஹ்மானையே தூக்கி வீசியவர்களுக்கு தனி நாடு எதற்கு? வங்காளிகளும் பாகிஸ்தான் தங்களை ஆண்டால்தான் தட்டு ஏந்துவது எப்படி, பிச்சை எடுப்பது எப்படி என்று யாசகத்தை பற்றி கற்று தெரிந்து கொள்வார்கள். இஸ்லாமியர்களின் எதிரி லிஸ்டில் மூன்றாவது நாடாக பங்களாதேஷும் சேர்ந்து விட்டது. இப்போது காசா அகதிகளை விட கேவலமாக வாழ்ந்தால்தான் ஜனநாயகத்தின் அருமை இவர்களுக்கு புரியும். ஜனநாயகம் எக்காலத்திலும் இஸ்லாமியர்களுக்கு ஒத்து வராது. ஹிட்லர், ஸ்டாலின் மாதிரியான சர்வாதிகாரிகளின் ஆட்சிதான் ஒத்து வரும். அதற்குத்தான் அவர்கள் அடங்கி பழகி இருக்கிறார்கள். இவர்களால் இந்தியாவும் வாழ தகுதியில்லாத நாடாக இப்போது ஆகிக் கொண்டிருக்கிறது. போராட்ட மாணவர்கள் இந்திரா காந்தி கல்ச்சுரல் சென்டரையும் பங்கபந்து மியூசியத்தையும் கொள்ளையடித்து தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள். முஜிபுர் ரஹ்மானின் சிலையையும் உடைத்து எறிந்தார்கள். பல அரசாங்க சொத்துக்களை தீக்கிரை ஆக்கினார்கள். மணிப்பூருக்கு கொதித்தவர்கள் இங்கு டாஸ்மார்க்குக்கு போய் மயக்க நிலையை அடைந்து இருக்கிறார்கள். வாயே திறக்கவில்லை. மக்கள் சவத்தை பார்த்தும் சாவதை பார்த்தும் மனம் அவர்களுக்கு கொதிக்கவில்லை. வெளிநாட்டுக்காரன் தானே சாகுறான், வேடிக்கை மட்டும் பார்ப்போம் என்று இருக்கிறார்களோ என்னமோ. மோடியின் நண்பனின் நாடுதானே சீரழிகிறது, பார்த்துதான் கொஞ்சம் ரசிப்போமே. தீயில் எரிந்த டாக்கா நகர முஜிபுர் ரஹ்மான் மியூசியம் ஷேக் ஹசீனாவின் தந்தையின் பெருமையை சொல்லக்கூடிய இடமாச்சே, அதை விட்டு வைக்கலாமா? பாகிஸ்தானை தாயகமாக கொண்ட ஜின்னா ரசிகர்கள் அதை கொளுத்தி இன்பம் கண்டார்கள், கொளுத்தி கொண்டாடினார்கள். ஏன் இந்த உலகில் காசா மட்டும்தான் கொழுந்து விட்டு எரியணுமா? டாக்காவும் எரிந்தால் காசா மக்களுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும் அல்லவா? நம்முடன் துணைக்கு இன்னொரு சோனகிரியும் இருக்கிறான் என்று அவர்கள் மனம் கொஞ்சமாவது ஆறுதல் அடையும். Indira Gandhi cultural centre yoga, Hindi, Indian classical music, dance, Kathak, Manipuri நாட்டியம் இவற்றையெல்லாம் கற்று தந்து கொண்டு இருந்தார்கள். அதன் மூலமாக கலைகளை ஆதரிக்காத இஸ்லாமியர் அதற்கு தீ வைத்தார்கள். ஆய கலைகள் 64இல் எரிக்கும் கலை மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அங்குள்ள லைப்ரரியில் 21,000 அறிவு வளர்ச்சிக்கு உதவும் அரிய புத்தகங்கள் இருந்தன. கலாச்சாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம், மருத்துவம் பற்றிய அரிய நூல்கள் இருந்தது அந்த லைப்ரரியில். அறிவாவது ஆலயமாவது எல்லா புக்கையும் தூக்கி போட்டு எரி. நாங்கள் ஒரே ஒரு புக்கை மட்டும்தான் படிப்போம், படித்து விட்டு அதன்படி நடக்கவும் மாட்டோம், தெரியுதா?
இதுதான் பங்களாதேஷ் பரதேசிகளின் கொள்கையும் கூட. இப்ப என்ன நடக்கும்? இதை சாக்கா வச்சு இந்தியாவுக்குள்ள அகதிகள் என்ற போர்வையில் நுழைய முடியுமா என்று பாகிஸ்தானியர்கள் முயற்சிப்பார்கள். ஜனநாயக போராளிகள் ஷேக் ஹசீனாவின் அரண்மனைக்குள் புகுந்து அங்குள்ள பொருட்களை சூறையாடினார்கள். கோழி முட்டையிலிருந்து டீ தூள் வரைக்கும் வாத்து, கோழி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லா பொருட்களையும் அவர்கள் கொள்ளையடித்து கொண்டு போனார்கள். எதையும் விட்டு வைக்கவில்லை. அரசாங்க சொத்துக்களை எரித்த களைப்பு தீர அங்குள்ள கிச்சனில் கிடைத்த உணவு வகைகளை வேட்டையாடினார்கள். வாக்கர் சாமான் இன்டரிம் அரசாங்கத்தை அமைக்கப் போகிறேன், மக்கள் அமைதி அடைய வேண்டும் என்று சொல்லி பார்த்தார். துப்பாக்கி பேச வேண்டிய இடத்தில் அவர் வாய்தான் பேசியது. அது எடுபடவில்லை. ஊரடங்கு போட்டு பார்த்தார். ஓஹோ, ஒன்னுக்கும் கதை ஆகல, ஒண்ணுமே நடக்கல. இதற்கிடையில் ஜனாதிபதி முகமது சஹாபுதீன் எதிர்க்கட்சியை சார்ந்த முன்னாள் சிஎம் கலிதா ஜியாவை விடுதலை செய்தார். ஊழலுக்காக 17 வருடம் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அந்த தேச தலைவி அவர் விடுதலையாகி வெளியே வந்தார். அப்பவாது கலவரம் அடங்குதான். மூல காரணமே அந்த கட்சி தலைவிதானே. அது செந்தில் பாலாஜியை கொஞ்சம் ஏக்கத்தோடு பங்களாதேஷை பார்க்க வைத்தது. தமிழகத்திலும் இது மாதிரி நடந்து நம்மை விடுவிக்க மாட்டார்களா என்று ஏங்க ஆரம்பித்தார். கலவரத்தில் 4 இந்து கோவில்கள் சேதமடைந்தன. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே உள்ள 4096 கிலோமீட்டர் எல்கையை இராணுவம் ஊடுருவலை கண்காணிக்க பணியில் இறங்க வேண்டியதாகிவிட்டது. இதுதான் சாக்கு, வாங்கடா எங்க நாட்டுக்கு வந்து ஓட்டு போட்டுட்டு போங்கடா என்று அழைக்க பல பேனர்ஜிகளும் இங்கு தயாராக இருக்கிறார்களே. சாமரம் வீசி ஆதார் கார்டு கொடுத்து வரவேற்க காத்து கொண்டு இருக்கிறார்களே அவர்கள். ஷேக் ஹசீனாவின் அரசு கவிழ்ந்திருப்பது இந்தியாவுக்கு ஒரு பெரிய இடைஞ்சல்தான். இந்தியாவுக்கும் பங்களாதேசுக்குமான வர்த்தகம் தடைபடும். பிரம்மபுத்திரா நதிநீர் பங்கீட்டில் பிரச்சனைகள் எழலாம். எல்லை பிரச்சனைகள் தலை தூக்கும். ஏற்கனவே சீனா பாகிஸ்தான் எல்லை பிரச்சனைகள் தலை தூக்கி இருக்கின்றது. அதோடு இதையும் சேர்த்து பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இஸ்ரேல் போல பல எதிரிகளை நம்மை சுற்றி வைத்துக்கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதை வேறு சமாளிக்க வேண்டும். இதில் உள்நாட்டு பாகிஸ்தானி கட்சிகளை வேறு சமாளிக்க வேண்டும். அமையப்போகும் புதிய அரசாங்கம் ஷேக் ஹசீனா போல் நல்லிணக்கத்தை இந்தியாவிடம் காட்டாது. பங்களாதேஷுக்கு செல்லவிருந்த அனைத்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டு விட்டது. மேகாலயா மாநிலம் பார்டர் பகுதியில் ஊரடங்கு அறிவித்து ஊடுருவலை தடுக்க முயற்சி செய்கிறது இப்போது. ஷேக் ஹசீனா அவரது சகோதரியுடன் சேஃபான இடத்தை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். அவர்கள் இந்தியாவில் இருக்கும் வரை இந்திய இராணுவம் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அவரது ஆட்சி கவிழ்ப்பு இரு நாட்டு வர்த்தகத்தை இப்போது பாதித்து விட்டது. சணல், டெக்ஸ்டைல், ரெடிமேடு ஆடைகள், தானியங்கள், கோதுமை ஏற்றுமதி குறைந்து விட்டது. இதனால் மகிழ்ச்சி அடைவது பாகிஸ்தான். அதோடு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திரிணாமுல், சமாஜ்வாடி பார்ட்டி, ஓவைசி போன்றவர்கள் அற்ப சந்தோஷம் அடையலாம். மோடியின் நண்பிக்கு ஒரு கஷ்டம்னா பார்த்துக்கிட்டு கேக்கு வெட்டாம சும்மா நிற்க முடியுமா? இதுவரை பங்களாதேஷில் மூடப்பட்டிருந்த 3G 4G சேவைகள் மறுபடியும் தொடங்கப்பட்டுள்ளன.
இனிமேல் தான் அங்குள்ள செய்திகள் தடையின்றி இங்கு வந்து சேரும். இனி பங்களாதேஷ் இந்தியாவை ஒதுக்கிவிட்டு சீனாவிடம் அதிக பாசம் காட்டும். பிறகு ஸ்ரீலங்காவாக மாறும். பிறகு பாகிஸ்தான் ரேஞ்சுக்கு அது போகும். ஷேக் ஹசீனா இந்தியாவில் தொடர்ந்து இருக்கப் போவது இல்லை. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு வேறு நாட்டுக்கு செல்ல முயற்சி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது இங்கிலாந்து பிரதமர் அடைக்கலம் கொடுக்க மறுத்துவிட்டார் அவருக்கு. இந்திய அரசியல்வாதி மாதிரிதான் அவரும் லண்டனில் சொத்து வாங்கி போட்டு இருக்கிறாரே, அது ராகுல் காந்தி வாங்கி போட்ட சொத்துக்கு பக்கத்திலையா, ஸ்டாலின் சொத்துக்களுக்கு அருகாமையிலா, அல்லது சிதம்பரம் வீட்டுக்கு பக்கத்திலையா என்றெல்லாம் ஏடா கூடமாக கமெண்டில் வந்து கேள்வி கேட்கப்படாது. நீங்கள் தெரிஞ்சோ? ஏன்னா எனக்கும் அது தெரியாது. ஓவரா கொள்ளையடிச்சா இந்த மாதிரி கலவரம் வந்தா ஓடி போய் ஒளிய ஒரு வெளிநாட்டு பங்களாவாவது ஒரு அரசியல்வாதிக்கு இருக்க வேண்டாமா? அதுதானே குறைந்தபட்ச தகுதி ஒரு அரசியல்வாதியாக இருப்பதற்கு. அதுக்குத்தானே மக்களுக்காக மாடாக உழைக்கிறோம். இல்லை நித்யானந்தா மாதிரி ஒரு தீவையாவது விலைக்கு வாங்கி போட வேண்டும். அழகான பங்களாதேஷை அழிக்காதீர்கள், இணைந்து பணியாற்றி அமைதியை கொண்டு வாருங்கள் என்று ஆர்மி சீஃப் கதறுகிறார் டிவி சேனல். எவன் கேட்குறான்? மாதம் குடும்பத்துக்கு 1000 ரூபா கொடுத்திருந்தா இந்த மாதிரி கலவரம் எல்லாம் வந்து இருக்குமா? மக்கள் உரிமைகளையும் உரிமை தொகையும் கொடுக்காம விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்தா இப்படிதான் ஆட்சியே பறிபோகும். புரிஞ்சவன் பிஸ்தா. அப்போ நான் வரட்டா? jai hind.